ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் இன் இன்றைய குக்கிங் வீடியோவில் வந்துட்டு என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவல் உப்புமா தாங்க செய்ய போகிறேன். அவல் உப்புமா சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்றதும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவல் உப்புமா செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலை, நிலக்கடலை தேவையான அளவுக்கு. நிலக்கடலை இல்லைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த வீடியோவில் நிலக்கடலை எடுத்துக்கிட்டேன். நிலக்கடலை தேவையான அளவு. அவல் வந்துட்டு சின்ன டம்ளரால் ரெண்டு டம்ளர் அவல் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கு அதன் பிறகு என்ன பண்ணணும், இந்த நிலக்கடலை வறுத்தது இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுடுங்க. அதை எடுத்து போட்ட பிறகு அது நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக வந்ததும் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா அதையும் வதக்கணும். அதை வதக்கி முடித்ததும் இந்த பச்சை மிளகா, தக்காளி போடுங்க. போட்டு நல்லா வதங்கினதும் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போடுங்க. உப்பு போட்டு அதை நல்லா வதக்க மறுபடியும் வதக்கணும். வதக்கின பிறகு இந்த அவல் இருக்குது பார்த்தீங்களா, அவலை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, தண்ணியில் நம்ம அரிசி எப்படி கழுவோமோ அது மாதிரி அவலை வந்து தண்ணி ஊற்றி டிப் பண்ணி அலசி தண்ணி இருத்துடணும். உடனே பண்ணிடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அதை எடுத்து ரெடியாக வச்சுருக்கணும். ஸோ இந்த வெங்காயமும் தக்காளி, இந்த பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இந்த அவலை நல்லா கொட்டி நல்லா அதை நல்லா நீங்கள் இது பண்ணிகிட்டே இருக்கணும், கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டணும். கிளறி விட்ட பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு போ போடுங்க. ஏன்னா வந்து வெங்காயம் தக்காளியில் வந்துட்டு அந்த உப்பு நல்லா இறங்கின பிறகு வந்து இந்த அவலுக்கு அந்த உப்பு வந்து எட்டாது. அதனால் நீங்கள் நல்லா கிளறி முடித்த பிறகு லைட்டாக வந்துட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்குங்க. கறிவேப்பிலையும் ஆட் பண்ணலாம், ப்ளஸ் வந்துட்டு கொத்தமல்லியும் ஆட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு சூப்பராக அந்த அவல் உப்புமா நம்மளுக்கு வந்துருங்க. இந்த அவல் உப்புமா நம்ம சாப்பிட்றதுனால என் என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அவல் உப்புமா வந்துட்டு ஒரு தட்டையான ஒரு அரிசின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த த இந்த அவலில் வந்துட்டு நார் சத்து, இரும்பு, விட்டமின்ஸ் நிறைய இருக்குங்க. இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை வந்து இது வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்குமாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு அவல் உப்புமா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா சர்க்கரையோட அளவை இது வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்குமா. உடல் எடையை குறைக்கணும்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக அவல் உப்புமா சாப்பிட்டிங்கன்னா, கண்டினியூஸாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை கண்டிப்பாக குறைஞ்சிடும். அவல் உப்புமாவில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதய ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து சிகப்பு அவல் வந்து இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அவலில் வந்துட்டு குளுக்கோஸ் உறிஞ்சுதலை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து அவலுக்கு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அவல் எடுத்துக்கிட்டோன்னா சர்க்கரையோட அளவை வந்து இது சீராக வச்சுட்டு இருக்க உதவுமாங்க.
எளிதில் வந்து சீக்கிரமாக இது வந்து டைஜஷன் ஆகக்கூடிய ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து உடல் எடையை வந்து குறைக்க இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுமா. சிவப்பு அவலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குறைந்த கொழுப்பு, சோடியம் வந்து அதில் அதிகம் இருக்கிறதுனால இது வந்து இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதய நோய் அபாயத்தை இது குறைக்க உதவுமாங்க. ஒரு இது சிம்பிளான ரெசிபி தான் இது. அவல் உப்புமாவுக்கும் நீங்கள் வந்துட்டு தக்காளி சட்னியோ இல்லை எதுவானாலும் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நைட் டைம்லையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் குறைஞ்சது ஒரு மூன்று முறையாவது நீங்கள் வந்துட்டு அவல் உப்புமா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோ போடுவேன். Thank you.